Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளுடன் இணைந்து போராடிய முஸ்லிம்கள் சபையில் சுட்டிக்காட்டிய சிவஞானம் ஸ்ரீதரன். அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்வு, அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். இறுதிப்போரின் மனித உரிமை மீறல் விவகாரம் அனுர அரசாங்கத்தின் முக்கிய நகர்வு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை நாட்காட்டி. விடுதலை புலிகளின் கப்பல்களை தாக்க இந்தியா வழங்கிய ஆதரவு, முன்னாள் கடற்படை அதிகாரி பகிரங்கம். சிறப்புரிமைகள் நீக்கம், சொகுசு காரை மீள ஒப்படைத்த ஹேமா பிரேமதாச. கொழும்பில் மகிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர் எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்கள். நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ்ப்பாணத்தில் விநியோகம். செம்மணியில் மக்களை கொன்று புதைத்தது இராணுவமா? கேள்விகளை தொடுக்கும் முக்கிய புள்ளி. ரத்து செய்யப்படவுள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டம், நீதி அமைச்சரின் தகவல். இலங்கையில் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை, அனுர தரப்பின் அதிர்ச்சி அறிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் தமிழீழ விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளுடன் இணைந்து முஸ்லிம்களும் போராடி இருக்கிறார்கள், வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இந்த விடயத்தை நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் கூறினார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி இதுவரை வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு தாயகம் என்ற ஒன்று இருப்பதை வெளிப்படையாக கூறியது இல்லை. நாட்டில் விடுதலை புலிகளின் போராட்டம் இடம்பெற்ற காலத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை சமாதான பேச்சுக்களை முன்னெடுத்த போது அதன் அங்கமாக அப்போதைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீமும் அதில் இணைந்திருந்தார். அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை சந்தித்தார். இதன்போது தனியான சமையல்காரரை அழைத்து வந்த பிரபாகரன் உரிய சமையலை செய்து வழங்கினார். இந்த பின்னணியில் தமிழக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும், மூத்த தலைவர் தந்தை செல்வா முதல் ரா சம்பந்தன் வரை முஸ்லிம் மக்கள் தொடர்பில் மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையிலான போரின் பொழுது நடந்த மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்குரலுக்கான சர்வதேச பொறிமுறையை நிறுவ வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் போல்கர் டர்க்கின் தசாப்த கால பரிந்துரையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிராகரித்துள்ளது. இலங்கை மற்றும் வெளியுறவு தொடர்பான தன்னுடைய வருடாந்த அறிக்கையில் உயர் ஆணையரின் சமீபத்திய பரிந்துரை இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது வழக்கமான அமர்வின் முதல் நாளான செப்டம்பர் எட்டாம் தேதி அமைச்சர் விஜித ஹேரத் அதை நிராகரித்தார். அதற்கு பதிலாக இந்த நோக்கத்திற்காக ஒரு உள்நாட்டு பொறிமுறையை நிறுவுவதற்கு இலங்கை உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் கேரத் சபையிடம் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை நாட்காட்டியை கல்வி அமைச்சு வெளியிட்டது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவின் கையொப்பத்துடன் இந்த பாடசாலை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாட்காட்டி அட்டவணை தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கான தவணை தேதிகளை குறிப்பிடுகிறது. அதற்கமைய புத்தாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி ஆரம்பமாகி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டத்துக்காக தமிழ், சிங்கள பாடசாலைகள் மார்ச் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதோடு முஸ்லிம் பாடசாலைகள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. தமிழ் சிங்கள பாடசாலையின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கை ஏப்ரல் பத்தாம் தேதி நிறைவடைந்து பின்னர் விடுமுறை வழங்கப்படும். தமிழ் சிங்கள பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கை ஏப்ரல் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் நான்காம் தேதி வரை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் வைத்திருந்த கப்பல்களில் பன்னிரண்டு கப்பல்கள் இந்திய கடற்படையின் ஆதரவில் நிர்மூலமாக்கப்பட்டதாக முன்னாள் கடற்படை ஊடக பேச்சாளரும் இறுதிப் போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாக செயற்பட்ட டி கே பி தசாநாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகள் முப்பது வருட யுத்த கால பகுதியில் இருந்து இறுதிப்போர் வரை இருபத்தி ஆறு கப்பல்களை சொந்தமாக வைத்தனர். அவை யுத்தத்தில் கடற்படையால் அழிக்கப்பட்டது. ஆனால் இறுதிப் போரில் பன்னிரண்டு கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. அவை மட்டுமே எமக்கு இப்போது ஞாபகத்தில் இருக்கிறது. இறுதிப் போரில் இந்திய கடற்படையின் ஆதரவில் பன்னிரண்டு கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. மேலும் மூன்று கப்பல்கள் அவர்களிடம் இருந்தன. அந்த கப்பல்களில் இரண்டின் பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளது. இறுதிப் போரின் பின்னர் மூன்றாம் நிலை தமிழீழ விடுதலை புலிகள் சிலர் குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இரண்டு கப்பல்களில் ஒரு தடவையில் நானூறு பேர் என்ற வகையில் திறந்த விசா மூலம் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்ட அங்கிருந்து இரண்டு கப்பல்கள் மூலம் கனடாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாசவுக்கு அரசாங்கம் வழங்கிய சொகுசு கார் மீள அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை சட்டத்தின்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதி இல்லாதுவிட்டால் அவரின் மனைவிக்கு சில சிறப்புரிமைகள் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவியான ஹேமா பிரேமதாசவுக்கு குறித்த கார் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் ஜனாதிபதிகள் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஹேமா பிரேமதாச தனக்கு வழங்கப்பட்ட காரை மீள ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் வெளியேற்றத்தை தடுப்பதற்கு கொழும்பிலே நான்கு பேர் வீடு தருவதாக சொல்லியிருந்தனர். இந்த நான்கு பேரில் ஒருவர் தமிழர் என சொல்லப்படும் நிலையில் தமிழ் மக்கள் மத்தியில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. தமிழ் மக்களுக்கு mahinda ராஜபக்ஷ செய்த பிரதி உபகாரத்துக்கு இந்த வீடுகளை தமிழர் தரப்பில் இருந்து ஒருவர் வழங்கப் போகிறாரா? ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தமிழ் மக்கள் இந்த நாட்டில் அனுபவித்த வேதனைகளுக்கு பிரதி உபகாரமாக இந்த வீடு வழங்கப்பட போகிறதா? தமிழ் தரப்பு mahinda ராஜபக்சவுக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்துக்கான வாக்கெடுப்பு நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்டது. அரசு தரப்பு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் குறித்த வாக்கெடுப்பில் வாக்களிப்பதற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரும் சபையில் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வை தவிர யாரும் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ் நகரில் விநியோகிக்கப்பட்டது. யாழ் ஊடக அமைய தலைவர் செல்வகுமார் தலைமையில் சக ஊடகவியலாளர்களால் இன்று காலை யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்திற்கும் அதைச் சூழவுள்ள பகுதிகளிலும் விசாரணை அறிக்கை விநியோகிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்தபோது நிமலராஜன் வீட்டுக்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதோடு வீட்டிற்குள் கைக்கொண்டு வீசி தாக்குதல் மேற்கொண்டனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரின் தந்தை, தாய் மற்றும் மருமகன் ஆகியோர் காயங்களுக்கு உள்ளாகினர். நிமலராஜன் படுகொலைக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நீதியின்றி நிலைத்து வருகின்ற நிலையில் யாழ் ஊடக மையம் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்களுடையது என எவ்வாறு கூற முடியும் என முன்னாள் கடற்படை ஊடக பேச்சாளரும் இறுதிப்போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாக செயற்பட்ட ஏ கே பி தசாநாயக கேள்வி எழுப்பினார். மன்னாரில் இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் தோண்டப்பட்ட எலும்புக்கூடுகள் ஒல்லாந்தர் கால பகுதிக்குரியது என்று உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவர் இந்த கேள்வியை எழுப்பினார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியொன்றில் அவர் இவற்றை தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு வெளிநாட்டு கார்பன் பரிசோதனை மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது நிச்சயம் நடைபெற வேண்டும். இன்றைய நிலையில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் மாநாட்டு போல் அப்போது இந்த மன்னார் புதைகுழி தொடர்பில் பேசப்பட்டது. இலங்கை இராணுவத்தினால் கொல்லப்பட்டவர்கள் குறித்த புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளாகும் என்று ஜெனீவாவில் பேசப்பட்டது. ஆனால் அவ்வாறு இல்லை என தெரிய வந்ததன் பின்னர் மாநாட்டில் மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அதேபோல இன்றும் ஜெனீவாவில் செம்மணி தொடர்பில் பேசப்படுகிறது. அதனால் பரிசோதனைகள் அவசியமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்குரிய வரைவு சட்டம் மூலம் அடுத்த வாரம் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இந்த சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வது என்பது தேசிய மக்கள் சக்தியால் மக்களுக்கு அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியாகும். இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் சமீபத்தில் கவலை வெளியிட்டது. அத்துடன் குறித்த சட்டம் மூலம் இந்த மாதம் ரத்து செய்யப்படும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தனிப்பட்ட செவ்வியில் அவர் இதனை கூறினார். அதன்போது அவர் தெரிவிக்கையில், போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் போர்க்குற்றங்கள் என்ற வகையில் வராது. போரின் போது சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதனால் இலங்கை இராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அர்த்தமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமைகள் அமர்வில் இலங்கைக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட உள்ளனவா என்ற கேள்விக்கு பதிலளித்த போது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர, அது குறித்து எனக்கு தெரியும், கடந்த பதினோரு மாதங்களாக எங்கள் அரசாங்கம் சமரசத்தையும் இன நல்லிணக்கத்தையும் ஜனநாயகத்தையும் நிலைநிறுத்துவதற்கு பாடுபட்டுள்ளது என்று தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.